Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று முதல் மாலைய பக்ஷம் ஆரம்பமாகின்றது. நமது முன்னோர்கள் பித்ருக்களை வழிபட அற்புதமான காலப்பகுதி. உங்கள் அனைவருக்கும் ஈரோடு மாவட்டம் பவானி சங்கமேஸ்வரர் சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். பவானி வேதநாயகி அம்பாள் சமேத சங்கமேஸ்வரர் சுவாமியினுடைய அருளால் சகல பித்ரு சம்பந்தப்பட்ட பாபங்கள் தோஷங்கள் நீங்கட்டும், நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகட்டும், திருமணம் குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. இரவு பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை பிரதமை திதியும் அதன் பின்னர் துதியை திதியும் உள்ளது. இன்று இரவு பத்து மணி இருபது நிமிஷம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் இரவு பத்து மணி இருபது நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், யமகண்டம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். யாராவது ஏதாவது சொல்லி உங்களை டென்ஷன் படுத்துவாங்க, கோபம் இல்லாமல் வராமல் பார்த்துக்குங்க. அதே மாதிரி வீண் அலைச்சல் சிலருக்கு ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் சில தேவையில்லாத விரய செலவுகள் வரும். செலவு விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கூடுதல் அக்கறை தேவை. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்கள் உழைப்புக்கேற்ற பலன் வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கும். காலம் மாறும், நிலைமை மாறும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இன்டீரியர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்றைய நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும் அப்படிங்கிற பதிகத்தை பாடுங்க, வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. ரிஷபராசி என்பர்களே, உற்சாகமான நாள், மகிழ்ச்சியா இருப்பீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு எடுத்த முயற்சிகளிலே முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு நல்ல ரிசல்ட் வந்து சேரும். விவசாயிகளுக்கு அனுகூலமான நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். பெண்கள் மனதைரியம் கூடும். ஆண்கள் கவலைகள் குறையும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஹெல்மெட் போட்டுக்குங்க. ராங் சைடில் போகாதீங்க. ஒன் வேல ராங் சைடில் போகிறது தப்பு. உங்களுடைய நன்மைக்காகத்தான் இதை சொல்கிறோம். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. அப்படி தான் இருக்கணும். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். Supply chain management, quality management, quality control, logistics சம்மந்தப்பட்ட வேலைகளில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட், ப்ரொடக்ஷன் யூனிட் வைத்திருப்பவர்கள், ஃபேக்ட்ரி நடத்துபவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் ப்ரோக்ரஸ் இருக்கும். காதலர்களுக்கு இனிமையான நாள், அருமையான நாள். ஆண்கள் சிலருக்கு காதல் கைகூடும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் லக்ஷ்மி அஷ்டகம் சொல்லி வழிபடுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு அந்த துதியை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
கடகராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆயிலி நட்சத்திரத்துக்கு முடிய போகுது. பொறுமையாக நிதானமாக இருக்கணும். வீண் விரயங்கள் வந்து சேரும். ஏதாவது பொருளை வாங்குற போது பட்ஜெட்டுக்கு மீறி ரொம்ப வாங்காதீங்க. ரெண்டாயிரத்துக்கு தான் வாங்க போகிறீங்கன்னா மேபி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு வாங்கலாம். அதை விட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா என்ன ஆகும்? Credit card, debit card, online transactions, U P I டிரான்சாக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. லீகல் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி சட் சட்டம் சம்மந்தப்பட்ட துறையில், லா சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், லாயராக இருப்பவர்கள், வக்கீலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வரம் தரும் வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்மராசி என்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது மக நட்சத்திரத்துக்கு. பொறுமையாக நிதானமாக அமைதியாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணை சொல்லுகின்ற சில நல்ல விஷயங்களை கேளுங்க, அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். நீ யார் சொல்கிறது, நான் யார் கேட்குறது, அது தப்பு. நல்ல விஷயங்களை எடுத்துக்கங்க, ஈகோ பார்க்காதீங்க. மாணவர்கள், இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். அதே மாதிரி வேலை இழந்த சில பேருக்கு வேலை கிடைப்பதில் சில இழுபறி நிலைமை ஏற்படும். வரும் நாட்களில் அந்த நிலைமை கொஞ்சம் மாறும். வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. முடிஞ்சால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஜிம் போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ நல்லது. யோகா ட்ரைனராக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரைனராக, ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக, டயட்டீஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே காதல் கசக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. சாஸ்தாவை நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு, ஏதாவது இந்த மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேவிங்ஸ் பண்ணலான்னு இருந்தோம், அதுக்கும் வெட்டு வச்சாச்சா அப்படிங்கிற மாதிரி ஓடும். என்ன பண்ணுறது? கவனமாக பிளான் பண்ணிக்கிங்க. மாணவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. அது மாதிரி வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு திருப்தியான ஒரு சூழ்நிலை, திருப்தியான ஒரு முடிவு வந்து சேரும். பெண்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre, resort, star hotels, lodge வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரஜோதயாது அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல செய்திகள் வந்து சேரும். நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சினிமா சின்னத்திரையில் கலைஞர்களாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக, ஆர்ட் டைரக்டராக, ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தமிழிசை, கர்நாடக இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர இசை கலைஞர்கள், செண்டை வாத்திய கலைஞர்கள், பஞ்சவாத்திய கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஓதுவார்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன் மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கும் லாபம் உண்டு. பெண்கள் நட்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டு. சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக கண்ட்ரோலாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. விருச்சிக ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக அரசாங்கம், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலையில், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாப்ல இருக்கிறவங்க, அதே மாதிரி அதிகாரிகளாக இருப்பவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கு இருந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்கள் நன்மையான நாள். அதே மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டை செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் அப்படியே இருக்குது, அந்த கம்பெனியில் எடுக்கிறாங்களா இல்லையா ஒன்றுமே தெரியல அப்படின்னு அப்செட்டாக இருக்கின்ற சில மாணவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். ஒரு அப்டேட் ஒன்று, நல்ல அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
தனுசு ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். வீட்டில் உள்ளவங்க பெரியவங்களை வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அவங்க நல்லா இருந்தால் தான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதை நிறைய பேர் இன்றைக்கி நினைக்கிறது கிடையாது. சமூகத்தில் நல்ல பேர் உள்ள விஐபிக்களின் நட்புகளால் சில நன்மைகள் கிடைக்கும். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், ஆசிரியராக இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு ப்ரோக்ரஸ் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி இருந்தால் நீங்கள் ரிஸ்க் எடுத்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு வச்சுருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆகாது. வெறும் பணத்தை வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ண முடியாது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. காமாட்சி அம்மனுக்கு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மகர ராசி என்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. யாருக்காவது அட்வைஸ் பண்ணுறது, யாருக்காவது போய் ஓடி ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யோசிச்சு பண்ணுங்கள். அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடியெல்லாம் யோசிச்சு பண்ணுங்கள். தேவையில்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்காதீங்க. வண்டி வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவசரம் காட்ட வேண்டாம். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், B P O, call centre, K P O, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கும். சொந்தமாக வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், தமிழிசை கலைஞர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் சிவபுராணம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கும்பராசி என்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இந்த விஷயத்தை இன்னைக்கு இறங்கி பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தைரியமாக இறங்குவீங்க. கலைஞர்களுக்கு பண வரவு உண்டு. வெளிநாட்டு வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸ், ரயில்வேஸ் போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவை. அந்த மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க.
வீட்டில் புதுசாக ஒரு ரூம் போடுறது, இல்லை ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, இன்னொரு ஃப்ளோர் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. மளிகை வியாபாரம் செய்பவர்கள், பூக்கடை பழ கடை வைத்திருப்பவர்கள், பூ பழம் வியாபாரம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. யார்ட்டையும் எந்த பொறுப்பையும் ஒப்படைச்சிடாதீங்க. நீங்கள் உங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிறது நல்லது. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளில் வேலை செய்பவர்கள், சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டைல்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்டாக, லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டிஷியனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். சொந்தமாக ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். காதலர்களுக்கிடையே சில சில பிரச்சனைகள் வரும், ஆனால் பேசி தீர்த்துக்குங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகரை நீங்கள் அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். ஓம் விநாயகாய் நமகான்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.